Welcome back to JegaVaishu channel. பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன vlogனா, இன்றைக்கி வந்து சாட்டர்டே சாட்டர்டே மார்னிங் வந்து கரெக்டாக மணி பன்னெண்டரை மணி ஆகிடுச்சிங்க. பன்னெண்டரை மணிக்கு இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சதுலேருந்து கொஞ்சம் ஒரே டென்ஷன் ஒரு பக்கம் ஓடி ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து நாங்கள் டிஸ்பேச்சிங்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் முடிச்சிருவோம். நாங்கள் எப்போயுமே JegaVaishu பொட்டிக்கில் பார்த்திங்கன்னா நாங்கள் பேக்கிங் எல்லாமே வந்து சனிக்கிழமையோட போடுறவங்க எல்லாத்துக்குமே சேர்த்து கம்ப்ளீட்டாக முடிக்கணும். கொஞ்சம் ஆர்டர்ஸ் கொஞ்சம் வந்திருக்கு. ஸோ அதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு. இன்றைக்கி அங்கே என்னால் வேலை செய்ய முடியல. ஏன்னா இன்றைக்கி நைட்டு நம்ம வந்து திருவண்ணாமலை கிளம்புறோம். பார்த்திங்கன்னா வீட்டில் வந்துட்டு விளக்கு சாமான்லாம் வந்துட்டு பூஜை பூஜைக்கான திங்ஸ் எல்லாமே கழுவ போகிறேங்க. இவங்க பார்த்துக்கோங்க, நம்மளுடைய முருகன். இவரை நான் வந்து ஒரு நான் ஒரு பேஜில் தான் இதில் எல்லாமே வாங்கினேன். இங்கே நான் வச்சுருக்கிற ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலாக இருக்கட்டும், நம்ம விநாயகராக இருக்கட்டும், தெரியுதா? இது கொஞ்சம் சினிமாட்டிக்கில் வச்சுருக்கேன். ஸோ இருங்க, நான் பேக் கேமரா போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இவங்க எல்லாமே நான் வந்து ஒரு நான் வந்து ஒரு சிஸ்டர்கிட்ட தான் வாங்கினேன். ரொம்ப நமக்கு வந்து அஃபோர்டபுளாக பண்ணி கொடுக்குறாங்க ப்ரைஸ்லாம். ஸோ உங்களுக்கு ஒன்ஸ் பாருங்கள், என்கிட்ட உள்ள பூஜை திங்ஸ்லாம் நான் காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த பேஜில் போய் வாங்கணுன்னா நீங்கள் போய் தாராளமாக வாங்கலாம், சரிங்களா? இது நிறைய ப்ரொமோஷன்லாம் கிடையாது. பார்த்துக்கோங்க, நம்ம முருகன், முருக கடவுள், நம்மளுடைய இது எல்லாமே ரொம்ப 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 நான் வந்து அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் வாங்கினேன். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து இது நான் கழுவுறக்காக வச்சுருக்கேங்க. ஏன் இங்கே வச்சுருக்கேன்னா எல்லாமே கழுவுறக்காக வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொரு அம்மன் சரியான வெயிட்டுங்க, நல்ல வெயிட்டில் இருப்பாங்க. ஸோ மீனாட்சி அம்மன். ஸோ பார்த்துக்கோங்க. ஓ சாரி, ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ரொம்ப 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 பார்த்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு அம் அதாவது விநாயகர் பார்த்து பார்த்துக்கோங்க. இந்த விளக்கா இருக்கட்டும், முருகர், வேல், உங்களுக்கு இவங்கெல்லாம் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வாங்கணுன்னா கண்டிப்பாக நான் அவங்களுடைய ஐடி நம்பர் நான் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இவங்கெல்லாம் நான் ஒரே அதாவது ஒரே பேஜில் தான் வாங்கினேன், சரிங்களா? ஸோ அதுக்காக சொல்கிறேன். இவங்களை இப்போ நான் கழுவ போகிறேன், குளிப்பாட்ட போகிறேன். ஸோ இப்போ அவங்கள நான் எல்லாத்தையும் குளிப்பாட்டிட்டு இன்றைக்கி அவங்களுக்கான பூஜை தான் செய்ய போகிறேங்க. நைட்டு வந்து நம்ம திருவண்ணாமலை கிளம்புறேன் நான், சரிங்களா? போன டைம் போயிருந்தேன், உங்களுக்கே தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும். போன ப பௌர்ணமிக்கு போனேன். இந்த டைம் வந்து அம்மா அமாவாசை அன்னைக்கு போகிறேன். நம்ம அம்மா அமாவாசை அன்னைக்கு போகிறதுனால என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கடன் பிரச்சனைகள்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. மன நிம்மதியாக இருக்குதுங்க. நான் போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு நிறைய விஷயங்கள் என் காதுக்கு வருது, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன். யார் யார் மனுஷங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
எப்படிலாம் லைஃப்பில் எப்படிலாம் நம்ம வந்து கஷ்டம் நம்ம வந்து கஷ்டப்படுறோம், நமக்கு பின்னாடி இருந்து நம்மளை யார் நம்மளை எப்படிலாம் பேசுகிறாங்க எல்லாமே தெரியுது, வெளிப்படையே தெரியுது. ஆனால் யாரையுமே நம்ம போய் கேட்குறது கிடையாது. எதுக்கு போய் கேட்டு என்ன என்ன பண்ணுறது? நம்மளை வந்து ஐயோ என்னை இவங்க புரிஞ்சுக்கல, என்னை இவங்க புரிஞ்சுக்கல, என்னை இவங்க புரிஞ்சுக்கல, இவங்க புரிஞ்சுக்கல, எதுக்குங்க புரிஞ்சுக்கணும்? நம்மளை நம்மளை வந்து அவங்களாம் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு என்ன நடக்க போதும்? ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு நீட் இருந்ததுன்னா உங்க கூட இருப்பாங்க. உங்ககிட்ட அந்த நீட் இல்லாட்டி ஒன்றை ஒன்றை பற்றியே பேசுவாங்க. நீ என்ன தான் நீ வந்து நான் என் லைஃப்பில் ஒன்றே ஒன்று நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம், யார் வீட்லேயும் போய் பச்சை தண்ணி கூட குடிக்காதீங்க, சாப்பாடு சாப்பிட்றாதீங்க. ஒரு நாள் நீ தண்ணி தாகத்தெடுத்து நீ செத்தா கூட பரவாயில்ல, ஒருத்தவங்க வீட்டில் போய் தண்ணி மட்டும் வாங்கி குடிச்சிடாத. அது மட்டும் தான் நான் சொல்லுவேன். வெளியே போய் ஒரு பாட்டில் பத்து ரூபாயா இருபது ரூபாயா போய் தொலையுது, அதை வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். யார் வீட்லேயும் போய் கை நனைக்கக்கூடாதுங்க. அது என்னைக்குனாலும் நம்மக்கிட்ட அதை சொல்லி காட்டிடுவாங்க. சாப்பிட்ட சாப்பாட்டை சொல்லி காட்டுற உலகம் இது. ஸோ யாருடைய காசுலேயும் வந்து ஒரு ரூபா கூட நீங்கள் வந்து யாருடைய காசுலையும் நீங்கள் சாப்பிட்றாதீங்க. ஒரு டீ கூட இருக்கட்டும், ஒரு டீ எல்லாம் வாங்கி நான்லாம் ஒரு டயத்துலலாம் டீன்னு ஒரு விஷயம் சொன்னாலே எனக்கு யாராவது யாராவது எனக்கு வாங்கி தராங்கன்னு சொன்னாலே நான் அவ்வளோ ஹாப்பி ஆகிடுவேன். அந்த டீனாலே எனக்கு ஒரு ஹாப்பினஸ். அதே மாதிரி நான் ஒரு டீ குடிக்க போகிறேன் அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா, ஏய் டீ சாப்பிட்லாமா, ஏன்னா எனக்கு அந்த டைம் அந்த சமயம் வந்து என் கூட யாராவது டீ குடிக்கணும்னு நான் எனக்கு தோணும் எனக்கு. அதுக்காகவே நான் வந்துட்டு நான் வாங்கி கொடுப்பேன் அவங்களுக்கு. அதெல்லாம் கணக்கு வச்சுக்க மாட்டேன். நான் இப்போ தனியாக நின்று குடிக்கிறதுக்கு வேலை செய்யும் போதெல்லாம் வந்து கடைக்கு நாங்களே போய் வாண்டடாக போயிட்டு டீ ஒரு ஒரு டீ ஷாப்பில் போயிட்டு பசங்களாம் இருப்பாங்க, கண்டுக்க மாட்டோம். நாங்கள் போய் உட்காந்து நல்லா டீயெல்லாம் குடிச்சிருக்கேன். ஸோ அந்த அந்த மாதிரி சமயத்துலலாம் கூப்பிடுவேன், என் காசு இல்லைன்னு சொல்லுவாங்க, சிவா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போய் டீயெல்லாம் வாங்கி கொடுத்து நாங்கள் அப்படிலாம் இருந்திருக்கோம். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது யாருடைய காசுலேயும் ஒரு ரூபா காசில் கூட நீங்கள் எதுலையுமே சாப்பிட்றாதீங்க. அது மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஸோ அது என்றைக்குனாலும் நம்மளை வந்து அது பழி சொல்லக்கூடிய உலகம். உன்னுடைய நீடு வந்து அவங்க கூட இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் உன்னை எதுவுமே சொல்லி காட்ட மாட்டாங்க, இல்லாட்டி எல்லா விஷயமும் சொல்லி காட்டுவாங்க. ஸோ அது மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை கிளம்புறோம் சொன்னேன் இல்லையா? இப்போ நான் போய் இவங்களை போய் ரெடி பண்ணுறேன், சரிங்களா? இப்போ தான் வந்து அடுப்பெல்லாம் கழுவி விட்டேன். கழுவி விட்டதுக்கப்புறம் இப்போ சாமான் எல்லாமே தேய்ச்சி வச்சுட்டு அது இதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் தொடச்சி விடணும். துணியெல்லாம் நிறையா இருக்குது மடிக்கிறதுக்கு. ஸோ மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு வெளியெல்லாம் வாசலுக்கெல்லாம் காலையில் எல்லாம் கோலம்லாம் போட்டு நம்ம எப்பயுமே நம்ம வீட்டில் நடக்கிற வேலையெல்லாம் அதெல்லாம் எல்லாமே முடிஞ்சிச்சு. மார்னிங் முடிஞ்சிருச்சு. கழுவி விட்டேன் வாசல்லாம். இப்போ உள்ளே மட்டும் கழுவி விட்டுட்டு வீட்டில் விளக்கு மட்டும் சாமான் எல்லாம் தேய்ச்சிட்டு வெ விளக்கு போட்டுட்டு நம்ம ஈவினிங் ஆறு மணிக்கு இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். நமக்கு ஆறரை மணிக்கு நமக்கு இங்கேருந்து நமக்கு ட்ரெயின். நான் போக போக சொல்கிறேன். ஓகே, டைமே இருக்கிறதில்ல. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் தேய்ப்பேன், டைமே இருக்க மாட்டேங்குது. நிறைய பேர் புளி வினிகர்லாம் சொல்லுவாங்க, நமக்கு போகுதே, நல்லா தான் இருக்குது.
நம்ம தனியாக உட்காந்து நிறைய விஷயங்கள் யோசிப்போம், கரெக்டுங்களா? அந்த அந்த ஒரு யோசனை இல்லாமல் இருக்கும். நல்லா இருக்கு. என்ன நான் பிஸியாக வச்சுக்கிட்டேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்களையும் நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க சிஸ்டர். சில கேட்குறீங்க, அக்கா எப்படிக்கா எப்படிங்க்கா நீங்கள் மட்டும் இவ்வளோ போல்டாக இருக்கீங்க? எப்பயுமே உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு வேலையும் போய் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் ஃபஸ்ட்டு கேட்காதீங்க. இந்த ஒரு சாரீ பிஸ்னஸாகவே இருக்கட்டும், யார்கிட்டையும் கேட்காதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு இடத்துல அடிபடுவ, கண்டிப்பாக அடிபடுவேன், கண்டிப்பாக அடிபடுவேன். திரும்ப தெளிஞ்சிருவேன். ஒருத்தங்கிட்ட போய் கேட்டு நான் தான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு ஒரு பேர் மட்டும் வேணாம். அதனால் வந்து பட்டு தெளி, அவ்வளோதான். அடிபடு, அடி அடி அடிப்பட்டால் மட்டும்தான் தெளிய முடியும். அடிபடு, வாழ்க்கையில் நிறைய அடிபடு. புது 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 பாடமாக கற்றுக்கோ. லைஃப்பில் எல்லாத்தையும் கற்றுக்கோ. நம்ம பிறந்தோம் செத்தோன்னு இல்லாமல் எப்படிலாம் இருக்காங்கன்றதை தெரிஞ்சுட்டு சாவு. எல்லாத்தையும் கற்றுக்கோ, தெளிவாக இரு. யார்கிட்டையும் இந்த வேலை எப்படி செய்யணும், இது எப்படி பண்ணணும், எதையுமே கேட்காத, தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ. திமிரா இருக்கேன்னு சொன்னாங்கன்னா ஆமாம் நான் திமிரா தான் இருப்பேன். நம்ம திமிரா தான் இருக்கணுங்க. யார்கிட்டையும் போய் பேசாமல். இது வந்து ஏமாற்றக்கூடிய உலகங்க. நல்லதை நான் நல்லதை மட்டும் நினைப்போங்க. யாரோட குடியும் கெடுக்க வேணாம். நமக்கு கிடைக்கிறது கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாருன்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப பிடிச்ச கடவுளுங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த கடவுள்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எனக்கு அவரை பிடிக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பொட்டு வைக்கணும். பார்த்திங்கன்னா சாமி படமெல்லாம், அதாவது ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கொஞ்சம் விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணணும். இப்போ அடுத்த வேலை பார்த்திங்கன்னா, ஸோ இந்த ரூமை பாருங்கள், இந்த மேடம் பாருங்கள், கொடுத்து வச்ச வாழ்க்கையில் செம்ம லைஃப். எங்கள் வீட்டு பார்த்தீங்களா, இதெல்லாம் இனி நான் என்ன பண்ணணும்னா மடித்து வைக்கணும். இதெல்லாமே துவைச்ச துணி தான், துவைச்ச துணி தான் இந்த பக்கம் அந்த பக்கம் அலமோதி கிடக்குது.
இவ்வளோ துணியை மடிச்சிட்டேன். இதெல்லாம் நீ மடிக்க வேண்டியது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பசிக்குது, சாப்பிட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டேன். இதெல்லாம் மடிக்க வேண்டியது. இன்னும் அப்புறம் சாப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இப்போ தான் வெளியே வாங்கிட்டேங்க இன்னைக்கு கடையில். பாப்பா வாங்க சாப்பிடலாம், வரீங்களா?
வரேன்.
வாங்க சாப்பிடலாம்.
இந்த ஒரு வார்த்தைக்காக தான். ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷமா காத்திருந்தேன்.
சாப்பிட்றதுக்கு ஒரு குசியாடி.
எனக்கு பசிக்குது, நான் காலைல இருந்து அதுக்கு தான் இவ்வளவு நேரம் வெயிட்.
வாங்க வாங்க வாங்க. யாருப்பா? என்னாச்சு? என்ன நான்வெஜ் இல்லை, வெஜ்ஜு தான். வா வா சாப்பிடலாம். எந்திரிச்சு வா,
நான் கூப்பிட்டு வரேன்.
எந்திரிச்சு வா சாப்பிடலாம். வான்னு சொன்னேன், வா சாப்பிடலாம் வா. நீ அப்படி என்னத்தை நீ வெட்டி முறிக்கிற? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நீ பகலும் தூங்கு நைட்டு தூங்குற என்ன? நாங்கள் சாப்பிட போகிறோம். என்னப்பா? எஸ், ஆமாம்
நீங்களேம்மா பல பலன்னு மின்னுது பார்த்தேன்.
ஆமாம், எல்லா வேலையும் இங்கே. இன்னைக்கு வீடு மட்டும் தொடச்சா போதும்டா, அவ்வளோதான்.
சரி,
சாப்பிடலாம்.
சாரி.
என்ன குழம்பு?
காரக்குழம்பு.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வகை வகையாக
மாங்காய் குழம்பு, மீன்
இன்னைக்கு சமைக்கிறதுக்கு இல்லை.
இந்த லைட் போடவா?
ஓ, நான்வெஜ்னா அதிகமாக வருதுடா, வெஜ்ஜுனா கம்மியாக வருது.
ஆமாண்டா, நல்லா இருக்கு.
வெஜ்ஜில் வெரைட்டியே இல்லையா?
இருக்கு, ஆமா, இருக்கிறது ஒரு சாம்பார், ஒரு ரசம்.
இல்லைடா, வெஜ்ஜில் பாரு ரொம்ப கம்மியாக இருக்குது. எப்போ பாரு கூட்டு பொரியல் காரக்குழம்பு.
ம்.
அங்கே எனக்கு அந்த சாப்பாடு அவ்வளோ. நீ சாப்பிட்றீ தொட்டு வர்றதையும்.
எங்க
பாப்பா
அரியாக்காவ
தூங்கிட்டு எனக்கு டயர்டாக இருக்குது. என்ன பண்ணுது? ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது. டயர்டாக இருக்குங்கிறீங்க.
அதான் டயர்டாகுது.
டயர்டாகுது டயர்டாகுது டயர்டாக இருக்கு.
டயர்டாகுது டயர்டாகுது டயர்டாயிடுவான்.
கூப்பிட்டு சொல்கிறேன், நான்வெஜ் கூட சாப்பிட்றாத கோயிலுக்கு போகிற அப்படிங்கிறா.
ஐயோ
எனக்கே எனக்கே வா.
அத்தி டேஸ்ட் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கும். எங்க பாட்டி வீட்டு ஃபேமிலி ரெசிபி மட்டும் இதில் இருக்கும், செம்மையா இருக்கும்.
என்னது இது? மாங்காய் பச்சடி
ஆ எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க பாட்டி வெல்லம் போட்டு செய்வாங்கல்ல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குடி.
நான் தான் ஒரு டப்பா காலி பண்ணேன். வெரி வெரி
பார்த்தீங்கன்னா இது வந்து அமலர் வீட்டோடைய ஸ்பெஷல். என்ன ரைஸ் பாது?
குதிரவாளி அரிசி.
குதிரவாளி அரிசி, வெண்டைக்காய் பொரியல், காரக்குழம்பு. நீ என்னப்பா?
சேம் காரக்குழம்பு.
மாங்காய் மாங்காய் காரக்குழம்பு. இதெல்லாம் நீ கடையில் வாங்கினது. அதை பார்த்தீங்கன்னா கழட்டிட்டு இருக்காளுங்க.
உங்களை என்ன கயிற்றுன்னு கேட்கக்கூடாது
நீங்கள் என்னத்தை கழட்டினீங்க?
அப்படின்னு கேட்டாங்க பாருங்க. நான் கழட்டி வச்சிருக்கேன்.
கேட்கக்கூடாது, எல்லாத்தையும் கழட்டிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி பண்ணி கொண்டு வந்திருக்கா. சூப்பரு சோப்பி. ஓகே, சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிடலாம்.
ஓடிட்டு இருக்கா?
ஆமாம், உத்து பார்க்குறா.
ஓடல, அது அங்கதான் இருக்கு.
இல்லை ம் உத்து பார்க்குறா. உத்து பார்க்காதீங்க, வெக்கமாக இருக்குது. ஐயோ கடவுளே, என்ன பண்ண பெருமாளே, எனக்கு வெக்க வெக்கமா வருதே.
பெருமாளே எனக்கு வெக்கமா வருது.
ஹாய். செம்மையாக தூக்கம் வருது, ஏன்னே தெரியல. மூணு நாளாக தூங்கிட்டே இருக்கேன்.
சரி தூங்கிட்டியா? ஏ ஆமாப்ல, கிளம்பணும். செஞ்சு எடுத்துட்டு போறியா?
இங்கிருந்து இங்கே இருக்க வீட்டிலேருந்து ஃபோன்.
அது ஒரு நான் ஒரு அஞ்சு இட்லி வாங்கணுமா, கட்டணுமா, போனோமான்னு இருக்கணும்ல. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன சாரீனா ஜோதிகா மேம் சாரீ. ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து நான் ரெடிமேட் ப்ளவுஸுங்க. இது இது வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நான் ஹைதராபாத் போயிருந்தப்போ வாங்கின இந்த ப்ளவுஸ் இது. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிகா மேம் சாரீ கட்டியிருக்கிறேன். இதில் எந்த வித ஒரு ப்ரீ ப்ளீட்டிங் எதுவுமே பண்ணல. எனக்கு ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணால் நான் ரொம்ப லீனாக தெரிகிற மாதிரி, ஆல்ரெடி லீனாக இருக்கிறவனால ரொம்ப ஒல்லியாக தெரியுறதுனால ப்ளீட்ஸ் எதுவுமே வந்துட்டு அயனே எதுவுமே பண்ண கிடையாது. அப்படியே எடுத்திருக்கேன், அப்படியே கட்டியிருக்கேன். சூப்பராக இருக்குது. ஜோ மேம் சாரீ கட்டணுன்றது ஒரு ஆசை, கட்டி விட்டேன். இந்த சாரீ இருக்குப்பா, ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்கேன். ஷிப்பிங் ஃப்ரீ தான். வா வா, இங்கே இருக்கேன் வா.
இங்கே வாமா, நான் தான் வா வா திறந்து வா. நான் தான் உன்னை வர சொல்லிட்டேன்ல, நீ வர வேண்டியதானே?
அவங்க அவங்க தான் வந்துட்டு இதை அடிச்சிட்டாங்க.
ம் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
எனக்கு நல்லா இருந்துச்சு.
உனக்கா இதா? எனக்கு அந்த ப்ளவுஸ் எதுவும் எதுவும் தைக்கலையா? அப்போ அதுக்கு எல்லாமே தச்சுட்டு எல்லாமே தச்சுட்டேன்னு சொன்னாங்க.
தெரியலையே,
இங்கே லைவ் இது இதாகிட்டு இருக்கு
ஏதாயிட்டு இருக்கு
வீடியோ.
பாரு.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து நான் திருவண்ணாமலை போகிறது வந்து கேன்சல் ஆயிடுச்சு.
ஏன்?
என் கூட வர்றவங்க வந்து அமாவாசைக்கு போய்க்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ஒய்
இன்றைக்கி பிரதோஷத்துக்கு போகலான்னு நினச்சேன். சரி ஓகே அமாவாசைக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் தள்ளி நின்று அந்த பக்கம். அதனால் பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு போகலான்னு நாங்கள் திங்கக்கிழமை நைட்டு கிளம்புறோம். அதனால தான் இன்றைக்கி எல்லாமே ரெடி ஆனேன். இது முடிஞ்சுச்சு. என்னங்க அப்படி பார்க்குறீங்க?
அம்மா
அது கரெக்டாக இருக்கு.
அம்மா
என் ஸ்கின் டோன் வந்து அன்ஈவனாக இருக்குது. நாட்டு வைக்கலையா? என்ன வயசு
நாட்டு தான் நீ வேணான்னு சொன்னியா?
நான் தான் நாட்டு வைக்க தான் வயசு சொன்னேன். ஒன்று இறங்கும் வயசோ
இல்லை அம்மா, கரெக்டாக தான் இருக்குங்க.
என்னவோ பண்
பிரச்சனை கிடையாது. நல்லா இருக்கா?
பாப்பா ட்ரெஸ்ஸு மேலே போட்டு பார்த்தா எதுவுமே கரெக்டாக தெரியாது பாப்பா.
நல்லா இருக்கு சொல்லுமா.
ஐயோ
அம்மா அம்மா சாரி கட்டிடுமா.
சரி அது நீ நான் சேர்ந்து கட்டலாம். அந்த ப்ளவு அந்த ப்ளவுஸ் எனக்கு எனக்கு தைக்கலையா அவங்க?
இவங்க தான் சொன்னாங்க.
கேட்க வேண்டியதானே? அப்புறத்துக்கு எல்லாமே தச்சுட்டு நீங்கள் ஏன் சொன்னீங்க?
அம்மா கிட்ட ரெண்டு தான் சொன்னேன் சொன்னான்.
ஓ கடவுளே.
வர மண்டே போகிறீங்களா கோயிலுக்கு?
ஆமாம், ஏன் மண்டே போகிறோம் போறியா இல்லை?
நான் போகிறேன். போகிறீங்க போகிறீங்க, நான் வரல.
பார்த்தீங்களா இப்படி தான் இன்றைக்கி வந்து போகலான் இருந்தேங்க கோயிலுக்கு, போக முடியாமல் ஆயிடுச்சு. கஷ்டமாக இருக்குது. செவுத்துக்கு சுண்ணாம்பு அடிக்கிற மாதிரியே. எனக்கு மேக்கப்லாம் பண்ண தெரியாதுங்க. சும்மா ஏதோ எனக்கும் தெரியுன்ற மாதிரி ஆட்டிக்கிட்டு இருக்கேன்.
கரெக்டர் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இப்படி பார்த்தா நல்லா இருக்கா? இது என்னோட ஷேடான்னு தெரியாது எனக்கு. ஒரு நாள் சொல்லியிருக்காங்க, இது வந்து ஏதோ ஒரு இடத்து வடபழனி வடபழனி கிட்ட ஒரு நாள் போயிட்டு வரணும். இது என்னோட
வா, இழுத்து விளையாட போறாங்க. நீ எனக்கு
ஏய் போய் எடுத்து கொடு
இவன் விட மாட்டான் வந்து.
தேஜு, போடா போடா. டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும், கடைசியாக சொல்லணும். இப்போ பார்க்கும்போது ஒரு மாதிரி பூதமாட்டு தான் இருப்பேன், அப்புறமும் பூதம் மாதிரி தான் இருப்பேன். எதுக்கு முன்னாடி எது போகணுன்னே தெரியல. ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுனால முடி ஓவராக கொட்டுது, வேர் வேராக வருது முடி. இதோட மூடியை காணும், அதனால தான் பத்திரமா எடுத்து மேலே வச்சுருக்கேன். எனக்கு ஆல்ரெடி ஐப்ரோ நல்லா இருக்குங்க, அது எடுக்க தெரியாத கையில் போய் கொடுத்தா எல்லாம் கெடுத்து வச்சுட்டேன். இந்த ஐப்ரோனா ஒரே கைப்பட எடுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம எங்கே திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை, இங்கேயும் நம்ம எடுக்கிற டெய்லர்ஸ்லாம் கரெக்டாக இருக்காங்களா? டெய்லருங்கிற பார்த்தீங்களா? கோயிலுக்கு போகிறது கேன்சல் ஆகிடுச்சு, அதுவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது எனக்கு. இது ஃபஸ்ட்டு பொட்டு வச்சு பார்த்தா தான் நான் அழகாக இருக்கிறேன்னா எனக்கு அப்போ தான் தெரியும். ஓகேவா? இதுக்கப்புறம்
ஆமா போயிட்டாரா?
நான் உட்காந்து என்கொயரி பார்ப்பேனா, நான் வந்து சுற்றி பார்த்துட்டு இருப்பேனா?
ஹலோ, போலடி. இல்ல இருந்தேன். அது எங்க அண்ணிகிட்ட பேசியிருந்தேன். சொல்லிட்டேன் அவங்களும் நான் போகாதனால எங்க அண்ணி ஆ. இல்ல இல்ல நானே வராதன்ட்டேன்.
தலை அரிக்குது.
மாமா
Patch work.
ஐயோ, வெளில வர போதுமா, நல்லா இருக்குமே.
எனக்கு இன்னும் குளிர்ற மாதிரி இது உங்களுக்கு நல்லா இதா?
குளிர மாதிரி தான் இருக்கும். நான் எனக்கு வேர்க்குதுல
இப்போ மழை பெஞ்சா ஊத காத்து அடிக்கும் தெரியுமா?
அந்த மாதிரி இருக்கும்.
அந்த ஊத்த காத்து அடிக்குது இப்போ. வேற ஸ்டைல் எதுனா இது பண்ண வேண்டியதானே?
வேற ஸ்டைலுக்கெல்லாம் தெரியாது
தெரியாதா?
தெரியாது ஒரே ஸ்டைல், ஜெகா ஸ்டைல்.
கை வலிக்கல இப்போ உங்களுக்கு?
ஐயோ தலை தாம்பளை அரிக்குது, கையெல்லாம் வலிக்கல.
நீங்க இன்னும் வேப்பில போடல.
ம் அவளுக்கு கூட ஓரளவு கம்மியாச்சு போல வயசு. இந்த வளையல் போட்டுக்கலாம். உடைய உடைய போதும். சோப் போட்டு போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்காங்க அந்த மேக்கப். பார்த்தீங்களா, அந்த தலை சீவன் உடனே என் ஃபேஸே மாறிடுச்சு பார்த்தீங்களா. இதுக்கு முதல்ல கேவலமாக இருந்திருக்கும்ல, இப்போ அப்படி தான் இருக்குன்னு சொல்லுவீங்க. கோல்டெல்லாம் இல்லை, பேன்னு பார்க்குறீங்க, கோல்டு இல்லை, நார்மலாக தான் போட போகிறேன். தங்கமே உன்னைத்தான் தேடி ஓடி வந்தேன், ஆ வைரமே ஒரு நாள் உன்னை தூக்கவானே, ராசாத்திய ராத்திரி வாத்தே ரவுடி பையன் ரொமான்டிக்கானே, ரகசியமா ரூட்ட போட்டு கடத்தணும் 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 உன்னை, வாய் மூடி வாய பொழந்தேன் வெறுங்காலில் விண்வெளி போனேன், உதட்ட வச்ச உன்னை இப்போ அழைக்க போறேன், சொன்னதை கெட்டதுமே அம்மம்மா சொக்குது. ஃபைனலாக சோழ தேசத்தை அடைந்து விட்டேன். அதாவது பொட்டிக்குள்ளே வந்து விட்டேன்.
ஏ சுப்ரியா டிக் போட்டேடி.
ஸோ இதோட இந்த vlog முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேங்க.
ரொம்ப திரும்ப மாட்டேங்குது.
பார்த்துக்கோங்க, வேலை போய்கிட்டு இருக்கு. இப்படி தான் ரெடி.
டாடா பாய்.
டாட்டா டெய்லி வந்து அவங்க வந்து டாட்டா மட்டும் காட்ட வைப்பேன். டாட்டா காட்டுங்க, பாய் காட்டுங்க, பாய் காட்டுறா, ஏய் பாய் காட்டுறி,
பாய், எல்லாம் போயிட்டு வாங்க.
ஏ காட்ரி.
ஏய் காட்டுடி.
அவ அப்படியே சின்சியரா
அவங்க பிஸியா
அவங்க
இருக்காங்க.
இருக்காங்க.
சின்சியராக இருக்கிறாங்க.
இப்போதான் ஆக்ஷன் போடுவாங்க.
ஸோ காட்டு பாப்பா. பாய். எல்லாம் ஒர்க் போயிட்டுருக்கோம்.
வீடியோ மட்டும் ஆக்ஷன் போடுறீங்க, மற்ற நேரத்தில் அப்படியே கதை பேசுறீங்க.
அதாவது வந்துட்டு நானும் இப்போ வந்து வீடியோ எடுக்க போயிட்டேன். காலையிலேருந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு இருந்தால் ரெடி ஆகிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு ப்ளாகில் பார்க்கலாம். நாளைக்கு என்ன சாரீன்றதையும் பார்க்கலாம். இந்த சாரீ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம ஜோதிகா மேம் சாரீ தான். ஸோ சூப்பராக வந்திருக்குங்க. ஐயோ லைட்டிங் பக்காவாக இருக்குது, மின்னுது பாருங்க. அப்படி சாரீ தக்க தக்க தக்கன்னு மின்னுது. Thank you.